ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனிடம் ஒரு கேள்வியை கேட்டாராம். உன் சரீரத்தில் ரொம்ப பலமான காரியம் என்ன, உன் சரீரத்தின் பலம் என்ன அப்படி என்று ஆசிரியர் மாணவனிடம் ஒரு கேள்வியை கேட்டாராம். உடனே இந்த மாணவன் சொன்னாராம், என்னுடைய சரீரத்தில் ரொம்ப பலம் என்னுடைய எலும்புகள், இந்த எலும்பு ரொம்ப பலமாக நான் உணர்கிறேன், எல்லா வேலைகளையும் செய்ய முடிகிறது, எலும்புகள் இருப்பதனால் நல்லா ஓட முடிகிறது, நல்ல எல்லா காரியங்களையும் செய்ய முடிகிறது, எலும்புகள் என்னுடைய பலம் என்று சொன்னாராம். இன்னொரு மாணவனிடம் கேட்ட பொழுது அந்த மாணவன் சொன்னாராம், என்னுடைய சரீரத்தை மூடியிருக்கிற தோள்கள் ரொம்ப பலமானவைகள், அதனால் எல்லாவற்றையும் செய்ய முடிகிறது, எல்லா தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கும் அது அந்த தோள்கள் நல்ல அது ஒரு ஆரோக்கியமான பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொன்னாராம். இன்னும் சில மாணவர்களிடம் கேட்ட பொழுது, என்னுடைய பற்கள் ரொம்ப பலமானவைகள், அதனால் என்னால் நல்ல சாப்பிட முடிகிறது, என்னுடைய சரீரத்தின் எல்லா உறுப்புகளுமே நல்ல பலமான உறுப்புகள் என்று அவர்கள் சொன்னார்களாம். ஆனால் சற்று யோசித்து பாருங்கள், நமக்கு வயதாகும் பொழுது நல்ல வயதான காலத்தில் எவைகளையெல்லாம் பலமானவைகள் என்று நாம் யோசிக்கிறோமோ அவைகளெல்லாம் பலவீனமானவைகளாய் மாறிவிடுகிறது. என்னுடைய எலும்புகள் பலவீனமானவைகளாய் மாறிவிடுகிறது, என்னுடைய பற்கள் பலவீனமான பற்களாய் மாறிவிடுகிறது, என்னுடைய தோலெல்லாம் சுருங்கி விடுகிறது. எனவே எவைகளையெல்லாம் ரொம்ப பலம் என்று நினைக்கிறோமோ காலப்போக்கில் நாட்கள் ஆகும் பொழுது அவைகளெல்லாம் பலவீனமான காரியங்களாய் மாறிவிடுகிறது. பாருங்கள், வாழ்க்கையிலும் அப்படிதான். எவைகளை ரொம்ப பலமான காரியங்கள் என்று உறுதியாக பிடித்து கொண்டிருக்கிறோமோ அவைகளெல்லாம் ஒரு நாள் பலவீனமானவைகளாய் மாறிவிடும். எவைகளை ரொம்ப உறுதியான காரியங்கள் என்று பிடித்து கொண்டிருக்கிறோமோ அது நம்முடைய பொருளாதாரமாக இருக்கலாம், அது நம்முடைய சரீரத்தின் பலமாக இருக்கலாம், அல்லது மனிதர்களாக இருக்கலாம். நாட்கள் செல்ல செல்ல ஒரு கட்டத்தில் அவைகளெல்லாம் பலவீனமானவைகளாய் மாறிவிடும். உறுதியான ஒருவர் மாத்திரமே நமக்கு உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. எப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறவர், எப்பொழுதும் அவர் நம்முடைய மாறாத பலமாக இருக்கிறார். எனவே அவரை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். எந்த வேலைகளை செய்தாலும் அவரை பிடித்து கொள்ளுங்கள். காரணம், அவர்தான் உங்களோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவர், உங்களை பலமாய் பாதுகாக்கிற கர்த்தர், உங்களுக்கான நன்மைகள் யாவையும் தருகிறவர். இன்றைக்கு அவரை பிடித்து கொள்வோமா? நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் எவைகளை பலமுள்ளவைகள் என்று யோசிக்கிறோமோ அவைகளெல்லாம் ஒரு நாளில் பலவீனமாய் மாறிவிடும். ஆனால் மாறாத கர்த்தர் நீர் ஒருவர் இருக்கிறீர். எப்பொழுதும் நீர் எங்களுடைய பலன் ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களுடைய அடைக்கலம் நீர். இன்றைக்கும் எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பீராக, எங்களுக்கு பலமாய் இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.